வணக்கம். கொள்ளிடம் ஆற்றில் தடுப்பணை கட்டிவிட்டு கூட்டு குடிநீர் திட்டத்திற்கு தண்ணீரை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி கிராம மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் குலமாணிக்கம் கிராமத்தை ஒட்டியுள்ள கொள்ளிடம் ஆற்றில் அரியலூர் தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு இடையே திருவாரூர் மாவட்டத்திற்கான கொள்ளிடம் கூட்டு குடிநீர் திட்டத்திற்காக மிகப்பெரிய அளவில் ராட்சச கிணறு மற்றும் ராட்சச போர்வெல்கள் அமைக்கப்பட்டு வருகிறது. இத்திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்குள் முடிக்க திட்டமிட்டு உள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கொள்ளிடம் ஆற்றில் இருந்து தினந்தோறும் இருபது லட்சம் லிட்டர் குடிநீர் எடுக்கப்பட உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதனால் இப்பகுதியை சுற்றியுள்ள அன்னிமங்கலம், திருமலாபடி, அரமனைக்குறிச்சி, மஞ்சமேடு, திருமானூர், ஏலாக்குறிச்சி, தூத்துக்குடி வரை நூறுக்கும் மேற்பட்ட கிராமங்கள், ஆலாம்படி, மேட்டூர், வெரகாலூர் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் எண்பது சதவீத நிலங்கள் பாலைவனமாக மாறும் சூழல் உள்ளது. இது குறித்து மாவட்ட நிர்வாகத்திடம் புகார் செய்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறி அப்பகுதியை சேர்ந்த விவசாயிகள் குலமாணிக்கம் கிராமத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் கொள்ளிடம் ஆற்றில் ஏற்கனவே பல்வேறு மாவட்டங்களுக்கு கூட்டு குடிநீர் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வரும் நிலையில் நீர் ஆதாரத்தை பாதுகாக்க எவ்வித தடுப்பணையும் இதுவரை அரசு கட்டவில்லை. இந்நிலையில் தற்பொழுது திருவாரூர் மாவட்டத்திற்கும் கூட்டு குடிநீர் திட்டம் செயல்படுத்த பணிகள் நடைபெற்று வருவது கண்டிக்கத்தக்கது. மேலும் இப்பகுதி நீராதாரத்தை பாதுகாக்க தடுப்பணை கட்டிவிட்டு கூட்டு குடிநீர் திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஒன்றியம் குலமாணிக்கம் ஊராட்சி. நான் பேராசிரியர் சூசை. குலமாணிக்கம் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் கொள்ளிடம் நிலத்தடி நீர் பாதுகாப்பு சங்கம் சார்பாக இந்த பேட்டி அளிக்கிறோம். கொள்ளிடத்தில் மிகப்பெரிய அளவில் ஆழ்குழாய் கிணறுகள் வந்து ஒன்பதுக்கு மேலே போட்டு ஆயிரம் அடிக்கு கீழே போட்டு தண்ணீரை உறிஞ்சி எடுக்கிறார்கள். இப்படி உறிஞ்சி எடுக்கும்போது மேல்நிலையில் இருக்கக்கூடிய தண்ணீர் ஆயிரம் அடிக்கு கீழே போய்விடும். இது சம்பந்தமாக நாங்கள் தமிழக அரசில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவரிடமோ மற்றவரிடமோ நாங்கள் வந்து போய் கேட்டபோது மாவட்ட துணை ஆட்சியர் அவர்கள் பொதுப்பணித்துறை அதிகாரிகளை கூப்பிட்டு கேட்டார். அவர்களே எங்களுக்கு எந்த தகவலும் இல்லை என்கிறார்கள். கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் மதிப்பில் இருக்கக்கூடிய ஜல்ஜீவன் திட்டம் இங்கே வேலை நடந்து கொண்டிருக்கிறது. வடுகக்குடி ஆச்சனூரில் இருக்கிறவங்களுக்கும் ஒன்றும் தெரியல, புதுக்கோட்டை குலமாணிக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் எதுவும் தெரியல. மிகப்பெரிய திட்டம், மெகா திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. கிட்டத்தட்ட இருபது லட்சம் லிட்டர் ஒரு நாளைக்கு தண்ணியை எடுத்து இங்கேருந்து திருவாரூருக்கு அனுப்புகிறார்கள். அத்தகைய ஒரு மிகப்பெரிய திட்டத்தை ஒரு சின்ன ஒரு பலகை கூட இல்லாமல், எந்த தகவலும் இல்லாமல், பொதுமக்களுக்கு எந்த அறிவிப்பும் இல்லாமல், அப்படியே நாங்கள் கேட்டாலும் எங்களுக்கு எதுவும் தெரியாது என்கிற கூறுகிற நிலையிலே இங்கே இருக்கிறது. இந்த பகுதியை பொறுத்தவரை கொள்ளிடத்தில் நாற்பது அடி வரலையும் தான் தண்ணி இருக்கும். அது கீழே பாறை இருக்கிறது. நிலத்தடி நீர் என்பது ஆயிரம் அடிக்கு கீழே ஓடுது. ஆயிரம் அடியில் நாங்கள் போர் போட்டு தண்ணி எடுத்து எங்களால் வந்து விவசாயம் செய்யறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஏற்கனவே இரண்டு முறை குவாரி அமைத்து மணலையெல்லாம் அள்ளிவிட்டார்கள். அதிலேயே தண்ணி கீழே ஓடிவிட்டது. அப்படி இருக்கிற ஒரு சூழல்ல விவசாயம் பாழடைவது மட்டுமில்லை, இங்கே வந்து குடிநீருக்கே வாய்ப்பில்லாத ஒரு சூழல் வந்துடும். எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சோற்றை பிடுங்கி கொண்டு எங்களை வெளியில் வந்து பிச்சை எடுக்க பணியை இந்த அரசு செய்கிறது. இதை நாங்கள் வந்து வன்மையாக கண்டிக்கிறோம்.
உண்மையாக கண்டிக்கிறோம்.
இப்படி நாங்கள் வன்மையாக கண்டிக்கிற போது இந்த அரசு ஏன் இதை மூடி மறைக்க வேண்டும்? ஒரு தடுப்பணை கட்டுவது பெரிய செலவு இல்லை. ஆயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் செலவில் கட்டப்படுகிற ஜல்ஜீவன் திட்டத்தில் கட்டப்படுகிற இந்த திட்டத்தை ஒரு மாவட்ட நிர்வாகம் மறைப்பது என்பது மிகப்பெரிய அறிவுக்கேடு மட்டுமில்லை, இது வந்து அநியாயமான ஒன்று. மக்களுக்கு பொது விழிப்புணர்ச்சி வந்துவிடக்கூடாது, யாருக்கும் தெரியக்கூடாது என்பதற்காக ரகசியமாக இந்த திட்டத்தை செயல்படுத்துவது ஏன்? நாங்கள் மாநில அரசை பார்த்து பொதுமக்கள் கேட்கிறோம். அந்த படுகைக்கு உள்ளே போய் யாருக்கும் தெரியாமல் இவ்வளவு பெரிய ப்ராஜெக்ட் ஆயிரத்தி முந்நூறு கோடி ப்ராஜெக்டை செய்கிறீர்கள். ஏதோ திருட்டுத்தனமாக வேலை செய்வது போல் இது தெரிகிறது. வெளிப்படையாக இருக்க வேண்டும், வெளிப்படையாக பலகைகள் வைக்க வேண்டும். யாரும் எந்த தகவலும் தருவதில்லை. தண்ணீர் ஆயிரம் அடி கீழே போனால் இந்த சுற்று வட்டாரத்தில் ஒரு முப்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு குடிநீர் இல்லாமல் நாங்கள் எல்லாம் பிச்சை எடுக்கிற ஒரு சூழல் வந்துவிடும், சுடுகாடாக மாறிவிடும். இந்த பக்கம் விரகாலூர்லேருந்து காரப்பாக்கம் வரையிலும், அந்த பக்கம் தஞ்சை மாவட்டத்தில் மகாஜனத்திலேருந்து ஆலங்குடி இந்த பக்கம் ஆச்சனூர் வரையிலும் மிகப்பெரிய வறட்சி வரப்போகிறது. இப்படி ஒரு சூழலை இந்த அரசு ஏற்படுத்துவது மிக கொடுமையானது. மத்திய மாநில அரசுகள் உடனடியாக இந்த ஜல்ஜீவன் திட்டத்தை நிறுத்த வேண்டும். நிறுத்தி வைத்துவிட்டு தடுப்பணைக்கான உத்தர தடுப்பணையை வந்து உடனே வந்து கட்டுவதற்கான அரசாணையை வெளியிட வேண்டும்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். அரசு அரசு வன்மையாக செய்கிற அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கிறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் ஜன நவம்பரில் இந்த திட்டம் முடிவதாக அந்த டிரான்ஸ்போரினுடைய அறிக்கை குறிப்பிடுகிறது. இந்த டிரான்ஸ்போர்ட் இருக்கக்கூடிய அறிக்கையில் தான் நான் இதையெல்லாம் பேசுகிறேன். இவர்கள் ஆயிரத்தி முந்நூறு நீர்நிலை தொட்டிக்கு தண்ணீர் கொடுப்பதை நாங்கள் வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஒரு நாளைக்கு இருபது லட்சம் லிட்டர் எடுப்பதை வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் இங்கே நிலத்த நிலத்தடி நீரை கீழே விட்டுவிட்டு தடுப்பணை கட்டாமல் எடுக்கிற போது நாங்கள் எல்லாம் தெருவில் பிச்சை எடுக்கிற நிலை வரும்.
கட்டு கட்டு தடுப்பணை கட்டு, தடுப்ப தடுப்பணை கட்டாமல் நீர் எடுக்காதே, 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 நீர் எடுக்காதே, தடுப்பணை கட்டாமல் நீர் எடுக்காதே.
விவசாயம் விவசாயம் அழியும், குடிநீர் வந்து இல்லாமல் போய்விடும், பாலைவனமாகிவிடும். ஆகையினாலே இன்றைக்கு இந்த தமிழக அரசு, மத்திய அரசு உடனடியாக இந்த நாற்பத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அரசாணையை நிறுத்தி வைக்க வேண்டும். இந்த நாற்பத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அரசாணை என்பது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாளர் வாழ்வாதாரத்தை அளிக்கிற அரசாணை. இந்த நாற்பத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டை உடனடியாக நிறுத்தி வைத்துவிட்டு தடுப்பணைக்கான அரசாணை வந்த பிறகு இதை செய்ய வேண்டும். இல்லை என்றால் மிக கடுமையான அளவில் நாங்கள் போராட்டத்தை சட்ட சட்ட ரீதியாகவும் சந்திப்போம், களத்திலும் சந்திப்போம் என்பதை பொதுமக்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
போராட்டம் நடத்துவோம், நடத்துவோம், போராட்டம் நடத்துவோம்.
உங்கள் பேர், ஊர் சொல்லிவிட்டு அப்படியே ஆரம்பிங்க.
குலமாணிக்கம் ஆர்தர் பீட்டர், குலமாணிக்கத்தைச் சேர்ந்த விவசாயிகளினுடைய முக்கியமான கோரிக்கையை இங்கே சொல்ல விரும்புகின்றேன்.
கொள்ளிடத்து தண்ணியை தடுப்பணை கட்டாமல் கொள்ளிடத்து தண்ணியை எடுக்காதே, எடுக்காதே, எடுக்காதே. கொள்ளிடத்து தண்ணியை தடுப்பணை கட்டாமல் எடுக்காதே. விவசாயினுடைய வகுத்திலே வயிற்றிலே அடிக்காதே. நீர்வளம் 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 என்று சொல்லிக்கொண்டு வீணான வேஷம் போடுகின்றீர்கள். நீர்வளம் நீர்வளம் கெடுத்து கொண்டு இருக்கின்றீர்கள். கொள்ளிடத்திலே தடுப்பணை கட்டிவிட்டு தண்ணியை எடுங்கள், வேண்டாம் என்று சொல்லவில்லை. விவசாயிகளை எங்களை பால் பண்ணாதே, பால் பண்ண திட்டமிடாதே, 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 விவசாயியின் வயிற்றில் அடிக்காதே.
கட்டு கொள்ளிடத்தில் தடுப்பணை கட்டு. தமிழக அரசே, தமிழக அரசே, திருவாரூர் கூட்டு குடிநீர் திட்டத்தை ரத்து செய், ரத்து செய். திருவாரூர் கூட்டு குடிநீர் திட்டத்தை ரத்து செய், ரத்து செய்.
போராடுவோம், போராடுவோம், நீதி கிடைக்கும் வரை போராடுவோம், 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 நீதி கிடைக்கும் வரை போராடுவோம். தடுப்பணை கட்டு, தடுப்பணை கட்டு, விவசாயிகளின் வயிற்றில் அடிக்காதே, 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 விவசாயிகள் வயிற்றில் அடிக்காதே, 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 ஏழைகளை பாழாக்காதே, பாழாக்காதே, போராடுவோம், போராடுவோம், ஏழைகளை பாழாக்காதே, நீதி கிடைக்கும் வரை போராடுவோம், நீதி கிடைக்கும் வரை போராடுவோம், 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 நீதி கிடைக்கும் வரை போராடுவோம். ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே.
வலிக்கிறதா, வலிக்கிறதா? ஆயிரத்தி இருநூறு கோடியிலே தடுப்பணை கட்ட வலிக்கிறதா? மத்திய மாநில அரசுகளே, ஆயிரத்தி இருநூறு கோடியிலே தடுப்பணை கட்ட வலிக்கிறதா? ராட்சத இயந்திரங்களால் தண்ணீரை உறிஞ்சினால் தாங்குமா, தாங்குமா? கொள்ளிடம் தாங்குமா? அடிக்காதே, அடிக்காதே, விவசாயி வயிற்றில் அடிக்காதே. எங்கள் வயிற்றில் அடித்து திருவாரூருக்கு தண்ணீரா? காவிரி குடமுருட்டி, வெண்ணாறு வெட்டாறு வடவாறு ஓடும் போது கொள்ளிடத்தை அழிப்பது ஏன்? தண்ணீர் வளம் அதிகமுள்ள ஆறுகளை விட்டுவிட்டு இங்கிருந்து எடுப்பது ஏன்? திருவாரூரை சுற்றி சுற்றி ஆறுகள் ஓடும் போது இங்கிருந்து தண்ணீர் ஏன்? உடனே வேண்டும், உடனே வேண்டும், தடுப்பணை உடனே வேண்டும். வேண்டாம், வேண்டாம், திருவாரூர் திட்டம் வேண்டாம். உடனே மூடு, உடனே மூடு. வடுக குடி குடிநீர் திட்டத்தை உடனே மூடு, உடனே மூடு. நிறுத்தி வை, நிறுத்தி வை. அரசாணை நாற்பத்தி ரெண்டை நிறுத்தி வை.
நிறுத்தி வை, நிறுத்தி வை. அரசாணை நாற்பத்தி ரெண்டை நிறுத்தி வை. அழிக்காதே, அழிக்காதே. கொள்ளிடம் நிலத்தடி நீரை அழிக்காதே. பாழாக்காதே, பாழாக்காதே. விவசாயத்தை பாழாக்காதே. தடு- தடுப்பணையை கட்டிய பிறகு குடிநீர் திட்டம் செயல்படுத்து. தடுப்பணையை கட்டிய பிறகு குடிநீர் திட்டம் செயல்படுத்து. ஓங்குக, ஓங்குக. விவசாய ஒற்றுமை ஓங்குக, ஓங்குக, ஓங்குக. விவசாய ஒற்றுமை ஓங்குக. தமிழ.